Tiruvannamalai Keezhchetpattu கூட்டுரோட்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தொலைவில் வடக்கு பார்த்த மாதிரி நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள வீடோடு சேர்ந்து காலி இடமும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்து ரோடுங்க. மொத்த அளவு வந்து நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் பில்டிங் மட்டும் பதிமூணு சதுரம் கட்டியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க, நாற்பதுக்கு அறுபது. அவங்க வந்து வடக்கு பார்த்த மாதிரி, அதாவது நார்த் ஃபேஸிங் வந்து மெயின் வாசக்கால் கதவு வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து சின்னதாக வந்து ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பால் சொசைட்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் இது தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு பங்க் கடை மாதிரி வச்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸும் வந்து இருக்குங்க. இந்த வீடு கட்டி முடித்து மூணு வருஷம் தாங்க ஆகுது. என்ஹெச் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். பில்டிங்க்கு பக்கத்துலேயே காலி இடமும் விட்டுருக்காங்க. அதை நீங்கள் கார் பார்க்கிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கார்டனாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வீட்டோட மெயின் வாசக்கால் கதவும் ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இபி யூனிட் வந்து என்ட்ரன்ஸில் கொடுத்து மோட்டருக்கான ப்ரொவிஷன் வந்து கதவுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஸ்பாட் லைட்டும் எல்இடி ஸ்ட்ரைட் லைட்டும் கொடுத்துருக்காங்க, ப்ரொஃபைல் லைட்டு. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா வெட்டிஃபை டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு நாலு சைஸில். கிச்சனுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா அங்கங்கே விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டமாக இருக்கிறதுக்காகவும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ராரா அப்ரூவ்ட் பிளாட்டில் தாங்க வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். மேலே வந்து திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக பரணையும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்காக அவங்களே இடம் வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த இடம் ஃபுல்லாகவே சம்புங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் லிட்டர் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து போர்வெல் கொடுத்துருக்காங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி போட்டிருக்காங்க. இருபது அடியிலே தண்ணி வந்துச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டிக் டேங்க் வந்து வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட செப்டிக் டேங்க் இருக்குங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டியோட வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டும்போது அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்குங்க. இந்த வீடு டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.